வணக்கம். ஒரு கேள்வி. நம்ம எண்ணங்களுக்கு உண்மையிலே நம்ம வாழ்க்கைய மாத்துற சக்தி இருக்கா? இல்ல இதெல்லாம் வெறும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் பேச்சு மட்டும்தானா? இன்னைக்கு நாம டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட The Power of Your Subconscious Mind, அதாவது உங்கள் ஆழ்மனதின் சக்தி புத்தகத்திலிருந்து சில முக்கியமான கருத்துக்களை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இது நமக்குள்ளேயே ஒரு புதையல் அறை இருக்குன்னு, அதை திறந்து எப்படி அற்புதங்களை நிகழ்த்துவதுன்னு சொல்ற ஒரு நடைமுறை வழிகாட்டி.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதாங்க. நமக்கு தேவையான சக்தி வெளியே எங்கேயுமே இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி அதை புரிஞ்சுக்கிறதுன்னு நமக்கு தெரியறதில்ல. நம்ம மனசுல ரெண்டு பாகம் இருக்கு. கான்ஷியஸ் மைண்ட், அப்புறம் சப்கான்ஷியஸ் மைண்ட். இது ரெண்டும் எப்படி வேலை செய்யுதுன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கையில இருக்கிற குழப்பம், துக்கம், தோல்வியிலிருந்து வெளியே வந்து ஒரு சுதந்திரமான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ முடியும்னு ஆசிரியர் ரொம்ப உறுதியா சொல்றாரு.
சரி, மனசுல ரெண்டு பாகம் இருக்குன்னு சொல்றீங்க, கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த புத்தகம் இதை எப்படி விளக்குது? ஏன்னா இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு நினைக்கிறேன், இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு ஆசிரியர் ஒரு ரொம்ப அழகான உருவகம் பயன்படுத்துறாரு. உங்க மனச ஒரு தோட்டமா நினைச்சுக்கோங்க.
சரி.
ஓகே, ஒரு தோட்டம். ஆமா, நீங்க தான் அந்த தோட்டக்காரர். உங்களுடைய கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நனவு மனம்தான் எந்த விதைய நடணும் அப்படின்னு முடிவுக்கணுது. நாள் முழுக்க நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அது எல்லாமே வந்துட்டு விதைகள்.
விதைகள் மாதிரி.
ஆமா, விதைகள் மாதிரி. அந்த விதைகளை உங்க ஆழ்மனம்ங்கிற தோட்டத்துல நீங்க நட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஓகே, அப்போ ஆழ்மனம்ங்கிறது வெறும் ஒரு நிலம் மாதிரி. நாம என்ன விதைக்கிறோமோ அது அங்கே வளரும், அப்படிதானே?
மிகச்சரியா. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அந்த தோட்டத்துக்கு, அதாவது உங்க ஆழ்மனதுக்கு, இது நல்ல விதை, இது கெட்ட விதைன்னு பகுத்து பார்க்க தெரியாது.
ஓ, அப்படியா?
அதுக்கு எந்த பகுத்தறிவும் கிடையாது. நீங்க நம்பிக்கையோட ஒரு விதைய விதைச்சாலும் சரி, பயத்தோட ஒரு களைச்செடிய விதைச்சாலும் சரி, அது ரெண்டையுமே வளர்க்கும். அதனாலதான் நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதையே உங்க உடல்லையும் உங்க சூழ்நிலைகள்லயும் அறுவடை செய்றீங்க.
இதுக்கு வேறொரு உருவகமும் சொல்லப்பட்டிருக்கே, ஒரு கப்பல் கேப்டன் மாதிரி.
ஆமா, அதை இன்னும் தெளிவா புரிய வைக்கும். உங்க கான்ஷியஸ் மைண்ட் ஒரு கப்பலோட கேப்டன் மாதிரி. ஆர்டர் போடுறது, முடிவெடுக்கிறது, எந்த திசையில போகணும்னு சொல்றதெல்லாம் அதோட வேலை.
சரி.
உங்க ஆழ்மனம்ங்கிறது அந்த கப்பலோட இன்ஜின் ரூம்ல வேலை செய்யற குழு மாதிரி. அவங்க கேப்டன் ஏன் இந்த திசையில போக சொல்றார், இது சரியா தப்பான்னு கேள்வி கேட்க மாட்டாங்க.
கேள்வியே கேட்காம.
ஆமா, கேள்வியே கேட்காம கேப்டனோட கட்டளைய அப்படியே நிறைவேத்துவாங்க. இப்போ கேப்டன் சரியா வழிகாட்டினா கப்பல் பத்திரமா போய் சேரும். ஆனா
ஆனா தப்பான கட்டளை கொடுத்தா?
கரெக்ட். கேப்டனே குடிபோதையிலயோ இல்ல குழப்பத்திலயோ தப்பான கட்டளைகளை கொடுத்தா என்னாகும்? கப்பல் பாறையில மோதிடும். இதுல இன்ஜின் ரூம்ல இருக்கிறவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா?
வாவ், இது ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைனா வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம கப்பலோட கேப்டன், அதாவது நம்ம கான்ஷியஸ் மைண்ட் என்ன கட்டளைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும். புத்தகம் சொல்ற மாதிரி என்னால இத வாங்க முடியாதுன்னு நாம திரும்ப திரும்ப சொல்லும் போது நம்ம கேப்டன் இன்ஜின் ரூமுக்கு நம்ம கிட்ட பொருள் வாங்க வசதி இல்லாத நிலையை உருவாக்குன்னு ஆர்டர் போடுறார். ஆழ்மனமும் அதை அப்படியே செய்யுது.
எக்ஸாக்ட்லி. உள்ளே இருக்கிற காரணத்தை மாத்துனா வெளியே இருக்கிற விளைவு தானா மாறும். இதுதான் இந்த புத்தகத்தோட அடிப்படை விதி.
சரி, இந்த ஆழ்மனம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா நம்ம பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கிறது கூட இதனால தானா? நாம கடவுள்கிட்ட வேண்டுறோமா இல்ல நம்ம ஆழ்மனதுகிட்டயா? இத பத்தி புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஏன்னா இது ஒரு முக்கியமான கேள்வி.
முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் இதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில சொல்லுது. உங்க பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறது ஒரு குறிப்பிட்ட மதம், சடங்கு, மந்திரம் இல்ல, உங்க ஆழ்மனதுதான். நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, நீங்க உண்மையா ஒன்ன நம்பும்போது, உங்க மனசுல ஒரு தெளிவான சித்திரத்தை உருவாக்கும் போது உங்க ஆழ்மனம் அந்த நம்பிக்கைக்கும் அந்த மனப்படத்துக்கும் பதிலளிக்குது. அதனாலதான் வாழ்க்கையின் விதி என்பது நம்பிக்கையின் விதின்னு சொல்றாரு. நம்பிக்கைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, உங்க மனசுல ஆழமா பதிய வைக்கப்பட்ட ஒரு எண்ணம் தான்.
அப்போ நான் நம்பினா எது வேணாலும் நடக்குமா? இங்குதான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம ஆழ் மனதுக்கு நல்லது கெட்டது தெரியாது, அது நகைச்சுவையை புரிஞ்சுக்காதுன்னு சொன்னீங்க. அது கொஞ்சம் பயமா இருக்கே. நாம சும்மா விளையாட்டுக்கு சொல்ற விஷயத்த கூட அது உண்மையா எடுத்துக்குமா?
எடுத்துக்கோ. இங்கதான் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். புத்தகத்துல இதுக்கு ஒரு அதிர்ச்சியான உதாரணம் இருக்கு. ஒருத்தர் தம் மகளோட ஒரு விதமான தோல் நோய் குணமாகணும்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 2 வருஷமா என் மகளோட நோய் குணமாகறதுக்கு நான் என் வலது கைய கூட கொடுப்பேன் அப்படின்னு திரும்ப திரும்ப புலம்பிக்கிட்டே இருந்திருக்கார்.
ஐயோ, இது ரொம்ப தீவிரமா இருக்கே.
ஆமா, அது ஒரு ஆழ்ந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலிருந்து வந்த எண்ணம்.
ஓ my God, நான் என்ன நடக்க போகுதுன்னு யூகிக்கிறேன்.
ஆமா, ஒரு நாள் ஒரு கார் விபத்துல அவரோட வலது கை தோள் பட்டையிலிருந்து துண்டிக்கப்பட்டுடுச்சு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட அதே நேரத்துல அவரோட மகளோட நோய் எந்த விதமான மருத்துவ சிகிச்சையும் இல்லாம மாயமா மறைஞ்சு போயிடுச்சு.
கேட்கவே பதட்டமா இருக்கு. இது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்லையா?
இல்ல, அவரோட ஆழ்மனம் அவரோட தீவிரமான உணர்ச்சி பூர்வமான வேண்டுகோளை ஒரு கட்டளையா எடுத்துக்கிட்டு அது நிறைவேத்திருச்சு. அதுக்கு விலை என்னவா இருக்கும்னு அது யோசிக்கல.
அப்போ நாம அறியாமலேயே நமக்கு நாமே தீங்கு விளைவிச்சுக்க வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி தவிர்க்கிறது?
இருக்கு. தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி நம்ம மனதோட தோட்டக்காரனா நாம பொறுப்பேத்துக்கிறது தான். என்ன விதைகளை விதைக்கிறோங்கிறதுல கவனமா இருக்கணும். ஆனா இதே சக்திய நாம நேர்மறையாகவும் பயன்படுத்தலாம். அதுதான் ஆட்டோ சஜஷன் அல்லது தன்னியக்க ஆலோசனை.
ஓகே.
புத்தகத்துல ஒரு இளம் பாடகி பத்தின கதை இருக்கு. அவங்களுக்கு பயங்கரமான மேடை பயம். திறமை இருந்தும் மக்கள் முன்னாடி பாடணும்னு நினைச்சாலே தொண்டை கட்டிக்கும்.
ஓகே, இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான்.
ஆமா. அவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை ஒரு அமைதியான அறையில உட்கார்ந்து தனக்குத்தானே சொல்லிக்க ஆரம்பிச்சாங்க. நான் அற்புதமா பாடுறேன், நான் ரொம்ப நிதானமா அமைதியா நம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் திரும்ப திரும்ப சொன்னாங்க. அது உண்மையா நடக்கிற மாதிரி உணர்ந்தாங்க. ஒரே வாரத்துல ஒரு முக்கியமான குரல் சோதனைக்கு அவங்கள கூப்பிட்டாங்க.
அப்போ என்ன ஆச்சு?
அவங்க எந்த பயமும் இல்லாம ரொம்ப அருமையா பாடி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திட்டாங்க. இங்கே அவங்க எதிர்மறையான விதைகளை அகற்றிட்டு நேர்மறையான விதைகளை நட்டிருக்காங்க. பலனும் உடனே கிடைச்சிருக்கு.
சரி, இது தத்துவமெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா வெறும் தத்துவம் பேசி பயனில்ல. இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறது எப்படி? ஏதாவது பிராக்டிக்கல் டெக்னிக்ஸ் இந்த புத்தகத்துல இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இது ஒரு பிராக்டிக்கல் மேனுவல். 3 முக்கியமான டெக்னிக்ஸ் பத்தி இதுல பேசுறாங்க. முதல் டெக்னிக் கடந்து செல்லும் நுட்பம்.
கடந்து செல்லும் நுட்பமா? அப்படின்னா?
இது ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு விதமான மயக்க நிலையில இருப்பீங்க இல்லையா?
ஆமா, அந்த ட்ரௌசி ஸ்டேட்.
கரெக்ட். அந்த நேரம்தான் உங்க ஆழ்மனதோட கதவுகள் திறந்திருக்கும் நேரம். ஏன்னா அப்போ உங்க கான்ஷியஸ் மைண்ட், அதாவது பகுத்தறிகிற மனம், ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த நேரத்துல உங்க கோரிக்கைய ரொம்ப எளிமையா ஒரு சின்ன வாக்கியமா உங்க ஆழ்மனதுகிட்ட ஒப்படைக்கணும். புத்தகத்துல ஒரு சின்ன பொண்ணுக்கு தொண்டவலி. அவ அம்மா அவகிட்ட இந்த டெக்னிக்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு, இந்த வலி இப்போ என்னை கடந்து போகுது, அது போய்கிட்டே இருக்கு அப்படின்னு தூக்க கலக்கத்துல திரும்ப திரும்ப சொன்னா ஒரு மணி நேரத்துல வலி காணாம போயிடுச்சு.
வாவ்! அந்த தூக்க கலக்க நிலை தான் இங்க முக்கியம். ஏன்னா அப்போ நம்மளோட சந்தேகப்படுற மனசு வேலை செய்யாது இல்லையா?
கரெக்ட். உங்க பகுத்தறியும் திறன் ஒரு விதத்துல ஆஃப் செய்யப்பட்டிருக்கும். அதனால நேரடியா ஆழ்மனதுல விதைக்க முடியும்.
சூப்பர். அடுத்த டெக்னிக் என்ன?
அடுத்தது காட்சிப்படுத்தல் நுட்பம், அதாவது விஷுவலைசேஷன் டெக்னிக். ஆனா இதுல ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. நீங்க விரும்புற ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி உங்க மன கண்ணுல அத ஒரு உயிரோட்டமான காட்சியா பார்க்கணும். அதோட உணர்வையும் நீங்க உணரணும்.
ஆனா இது வெறும் பகல் கனவு காண்ற மாதிரி தானே? ஒரு விலை உயர்ந்த காரை சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தா அது கிடைச்சிடுமா?
நல்ல கேள்வி. இதுதான் நிறைய பேர் பண்ற தப்பு. வெறும் கற்பனைங்கிறது ஆஹா அந்த காரு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்குறது. ஆனா காட்சிப்படுத்தல்ங்கிறது அந்த காரை நீங்க ஓட்டுற மாதிரி, அதோட ஸ்டீரிங் வீல தொட்டு உணர்ற மாதிரி, அந்த சந்தோஷத்தை முழுசா உணர்றது. அது கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகத்துக்கு அங்க இடமில்ல.
புத்தகத்துல ஒரு காலேஜ் பொண்ணு பத்தி ஒரு உதாரணம் இருக்கு. அவ ஒரு கடை ஜன்னல்ல ஒரு பயண பைய பாக்குறா.
அவளோட முதல் எண்ணம் ஐயோ இதை வாங்க நம்ம கிட்ட காசு இல்லையே அப்படின்னு தான் இருந்திருக்கும்.
ஆமா, அதுதான் சாமானியமான எதிர்வினை. ஆனா அவன் இந்த டெக்னிக்கா பயன்படுத்துறா. மனசுக்குள்ள அந்த பை என்னுடையது, நான் அதை மனதளவுல ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பைய தோள்ல மாட்டிட்டு நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறான். அன்னைக்கு ராத்திரி அவளோட காதலன் அவளுக்கு ஒரு பரிசு கொடுக்கறான். பிரிச்சு பார்த்தா ஆமா, அது அதே பை.
அதே பையா?
இங்க அவ வெறும் கற்பனை பண்ணல, அந்த பொருளோட உரிமையாளருங்கிற உணர்வை தன் ஆழ்மனதுல பதிய வச்சான். ஆழ்மனம் அந்த உணர்வுக்கு பதிலளிச்சது.
ஓகே, மூன்றாவது டெக்னிக் என்ன?
மூன்றாவது நன்றி கூறும் நுட்பம், அதாவது thank you technique.
நீங்க ஒண்ணுக்காக வேண்டிக்கிறீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அது கிடைச்சிட்ட மாதிரி ஒரு மனநிலையிலிருந்து நன்றி சொல்லணும்.
இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கே. கிடைக்காத ஒண்ணுக்கு எப்படி நன்றி சொல்றது? இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. நீங்க முன்கூட்டியே நன்றி சொல்லும்போது எனக்கு அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகத்தை உங்க மனசுல இருந்து முற்றிலுமா நீக்கிறீங்க. அது எனக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டதுங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைய உங்க ஆழ்மனதுக்கு அனுப்புறீங்க. ஒரு நன்றி உள்ள இதயம் பிரபஞ்சத்தோட படைப்பு சக்திகளுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும்னு ஆசிரியர் சொல்றாரு. அது ஒரு காந்தம் மாதிரி நல்ல விஷயங்களை ஈர்க்கும்.
சரி, இந்த நுட்பங்கள் எல்லாம் உடலை குணப்படுத்துறதுக்கும் செல்வம் சேர்க்கறதுக்கும் உதவுமா? ஏன்னா இது ரெண்டும் தான் மனுஷனோட பெரிய தேவைகளா இருக்கு.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட ரொம்ப சக்தி வாய்ந்த பகுதியே ஆழ்மனதோட குணப்படுத்தும் சக்திய பத்தி பேசுறதுதான். ஆசிரியர் அவரோட சொந்த அனுபவத்தையே பகிர்ந்துக்கிறாரு. அவருக்கு ஒரு விதமான தோல் புற்றுநோய் இருந்திருக்கு.
ஓ. மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில அவர் பிரார்த்தனை மூலமா குணமடைய முடிவு செஞ்சார். அவர் ரொம்ப எளிமையான ஒரு தர்க்கத்தை பயன்படுத்தினார். என்னோட உடலை உருவாக்குன அதே ஆழ்மன நுண்ணறிவு அது எப்படி குணப்படுத்தணும்னு தெரியாம இருக்குமா அப்படின்னு ஆழமா நம்பினார். தினமும் பலமுறை என் உடலின் ஒவ்வொரு அணுவும் இப்போதும் முழுமையாக்கப்பட்டு பரிபூர்ணமாக்கப்படுகிறது அப்படின்னு அமைதியா உறுதியா சொல்லிக்கிட்டே இருந்தார். 3 மாசத்துல அவரோட நோய் முழுமையா குணமடைஞ்சதா சொல்றார்.
இது கேக்குறதுக்கு ஒரு அற்புதம் மாதிரி இருக்கு. அப்போ நம்ம உடம்போட டாக்டர் நமக்குள்ளேயே இருக்காரா?
ஆமா, நம்ம ஆழ்மனம்தான் நம்ம உடலோட மாஸ்டர் பில்டர். நாம சரியான கட்டளைகளை கொடுத்தா அது ஒரு திறமையான சர்ஜன் மாதிரி வேலை செய்யும்.
இதே தத்துவம் செல்வத்துக்கும் பொருந்துமா? பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தன் பணக்காரன் ஆக முடியுமா? முடியும். ஆனா அதுக்கு முதல்ல செல்வம் பத்தின அவரோட ஆழ்மன நம்பிக்கையை மாத்தணும். செல்வம்ங்கிறது வெளியே இருக்கிற பணம் இல்ல, அது உங்க ஆழ் மனசுல இருக்கிற ஒரு திடமான நம்பிக்கைன்னு புத்தகம் சொல்லுது. நீங்க உதட்டளவுல நான் ஒரு மில்லியனர்னு சொன்னாலும் உங்க ஆழ் மனசுல பணம் கெட்டது இல்ல நம்ம ராசிக்கு காசு தங்காதுன்னு நம்பிக்கை இருந்தா நீங்க மில்லியனர் ஆக முடியாது.
அப்போ என்ன செய்யணும்?
முதல்ல பணத்தை பத்தின எதிர்மறையான எண்ணங்களை நிறுத்தணும். பணம் பத்தல, என்னால இத வாங்க முடியாதுன்னு சொல்றது உங்க ஆழ் மனதுக்கு நீங்களே கொடுக்கற வெற்று காசோலைகள் மாதிரி. அது அந்த பற்றாக்குறைய உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துரும். அதுக்கு பதிலா வளம், வெற்றி போன்ற வார்த்தைகளை ஒரு நாளைக்கு பல முறை ஒரு தாலாட்டு மாதிரி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். முக்கியமா தூங்க போறதுக்கு முன்னாடி. இப்படி செய்யும்போது உங்க மனசுல செல்வ செழிப்ப பத்தின ஒரு உணர்வை உருவாக்குறீங்க. அந்த உணர்வு தான் செல்வத்தை ஈர்க்கும். செல்வம் பற்றிய உணர்வு செல்வத்தை உருவாக்கும். இதுதான் விதி.
இவ்ளோ நேரம் நாம பேசுனதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, நமக்குள்ளேயே ஒரு பெரிய சக்தி, ஒரு புதையல் அறை இருக்கு. நம்ம எண்ணங்கள் தான் அந்த அறைக்கான சாவி. உணர்வோடும் நம்பிக்கையோடும் நம்ம ஆழ்மனதுல பதிய வைக்கப்படுற எண்ணங்கள் நம்மளோட வாழ்க்கைய உருவாக்குது. அப்போ நாம தான் நம்ம கப்பலோட கேப்டன்கள், நம்ம மனதோட தோட்டக்காரர்கள்.
மிகச் சரியா சொன்னீங்க. நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு. வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை குறை சொல்றதுல எந்த பயனும் இல்ல. கேப்டன் சரியான கட்டளைகளை கொடுத்தா இன்ஜின் ரூம் அதை சரியா நிறைவேத்தும். தோட்டத்துல நல்ல விதைகளை நட்டா அறுவடை அமோகமா இருக்கும்.
ரொம்ப அருமையா இருந்தது. நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு இறுதி எண்ணத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இல்ல, நீங்களே சொல்லுங்க. இந்த புத்தகத்திலேருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, கேட்பவர்களை சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயம்.
ஓகே. இந்த புத்தகம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. ஒவ்வொரு 11 மாசத்துக்கும் நீங்க உடல் அளவுல ஒரு புதிய மனிதரா மாறுறீங்க. உங்க உடம்புல இருக்கிற செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுது. அப்போ நீங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை தொடர்ந்து மறுகட்டமைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இன்னும் 11 மாசத்துல உருவாக போற அந்த புதிய உங்களுக்காக உங்க ஆழ் மனதுக்கு நீங்க இப்போ என்ன ப்ளூ பிரிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? போன வருஷம் இருந்த அதே பயங்கள், அதே நோய்கள், அதே வரம்புகள் அடங்கிய பழைய வரைபடத்தையா, இல்ல ஆரோக்கியம், வெற்றி, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு முற்றிலும் புதிய வரைபடத்தையா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.